அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் முருங்கைக்காய் கிரேவி. அதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். கோழியில் முருங்கைக்காய் போட்டு சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தான்.
அரை கிலோ சிக்கனில் உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், நான் காட்டின அளவு சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம், அதை நல்லா கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவு நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு, அதையுமே நம்ம அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிடுவோம். எதுக்காக தக்காளி கொஞ்சம் அதிகம் சேர்க்குறேன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு அஞ்சு பாதாம் இருந்தால் சேர்ப்போம், இல்லைனா வேணாம். ஆனால் பாதாம் சேர்த்தா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் போல் எள், ஒரு ரெண்டு ஸ்பூன் எள் போட்டால் போதும். இதையுமே நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை ரம்பலை ரெண்டையுமே சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இது கூட சேர்த்துக்கிறோம். அதிக மசாலா சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சது தான் சிக்கனுடைய கிரேவியை அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். பார்த்தா தெரியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் கிராம்பு, கருவாப்பட்டை, ஏலக்காய் நாங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிறோம் எப்போவும். அதை நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது வந்து ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். எதுக்காக நான் பொடி போடுறேன்னா, எப்போவுமே நம்ம கருவாப்பட்டை, கிராம்பு, ஏலக்காயை சாப்பிட மாட்டோம், கீழே போட்டுருவோம். பொடி செஞ்சு அதில் போடும்போது இதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம உடலுக்கு நல்லது. அதுக்காக தான் நான் பொடி செஞ்சு போடுறேன். இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் அதையுமே சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கிறோம்.
இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அது கூட சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போது மசாலா அரைச்ச ஜார்லேயே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான். அதை இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி சிக்கன் கூட சேர்த்துக்குருவோம். நாம் எல்லாம் சிக்கன் கிரேவிக்கு செய்கிற மாதிரியே தான் செய்கிறோம். எண்ணெய் இதில் எக்ஸ்ட்ரா முருங்கைக்காய் சேர்க்குறோம். ஆனால் இதில் எள், பாதாம் அதுவுமே சேர்த்துருக்கோம். நம்ம பாதாம், அதாவது பாதாம் தான் சேர்க்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. முந்திரி இருந்தாலும் சேர்க்கலாம். ஸோ ரெண்டுமே இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் எள்ளை மட்டும் நம்ம அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா அரைச்சி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். மூணு பச்சை மிளகாய், நான் சின்ன பச்சை மிளகாய் என்னால் மூணு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை விருப்பமோ அதுபடி சேர்த்துக்கிறேங்க.
இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். சிக்கன் வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். அதாவது லோ ஃப்ளேமில் தான் போட்டு கொதிக்க விடணும். இப்போ முருங்கைக்காயை ரெண்டு முருங்கைக்காய் நான் எடுத்துக்கிட்டேன்.
எங்கள் வீட்டில் சிக்கனை விட சிக்கனில் போட்ட இந்த முருங்கைக்காய் தான் விரும்பி சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் பாதிக்கு பாதி வெந்தால் போதும். அந்த நேரத்தில் தான் நம்ம முருங்கைக்காய் சேர்க்குறோம். முருங்கைக்காய் வேகிற டைமுக்கு சிக்கனும் சேர்த்து வெந்துடும்.
அதனால தான் நான் பாதிக்கு பாதி வெந்தால் போதும்னு சொன்னேன். முருங்கைக்காய் போட்ட உடனே க ஒரு கைப்பிடி புதினா மல்லி அதையும் சேர்த்து போட்டு லோ ஃப்ளேம்லேயே போட்டுருவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு முருங்கைக்காய் வெந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். இப்போ பார்த்தாலே தெரியுது சூப்பராக முருங்கைக்காய் வெந்துருச்சு. இது ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, பரோட்டா, இடியப்பம் எல்லாத்துக்குமே இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த முருங்கைக்காய் போடுறதுனால சிக்கனுடைய அந்த கவுச்சி ஸ்மெல்லே இருக்காது. கண்டிப்பாக
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.